எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். இந்த இரவு நேரத்தில் ஒரு டீ சாப்பிடுவது. ஹாய் ஹலோ வணக்கம். கரண் கோஷ் வணக்கம் வணக்கம். எங்க ஆளே காணா, எங்க சைக்கிள்ல வாழ காணா. என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் நான் லைவே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் கேட்டா சொல்ல மாட்டேன். இதுக்கப்புறம் நான் சாயங்காலம் கூட லைவ் வருவேன். இதுக்கப்புறம் நீ அதுவும் சேனல் வந்து என்ன ஆச்சுன்னே தெரியல காலைல லைவ்ல. ஹாய் ஹலோ வணக்கம். பேட் கமெண்ட்ஸ் நிறைய வருது. இதுக்கப்புறம் நான் லைவ் போட மாட்டேன், சேனலையும் நான் பார்க்க மாட்டேன், இதுக்கப்புறம் வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். இதுக்கப்புறம் இந்த மூஞ்சி தான் பார்க்கணும் நீங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம். லைவ் பார்த்துட்டு எல்லாமே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Velu Velu hi hi hi. வணக்கம் வேலு, எந்த ஊரு? வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you Velu bro. Live சரியா வரலையா? இல்லையே, கிளியரா தானே இருக்கு. உங்க நெட்ஒர்க் எதனா இஷ்யூவா இருக்கா பாருங்க கரண் கோஷ். இங்க எனக்கு கிளியரா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. உங்க எல்லாருக்கும் லைவ் கிளியரா இருக்கா வேலு? ஓகேவா? அக்கா இதுக்கப்புறம் லைவ் வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் சேனலுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன நடந்துச்சு காலையில? ஆனால் நீங்க லைவ் வரல பாருங்க அவங்க. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். இதுக்கப்புறம் நீங்க இந்த மூஞ்ச தான் பார்க்கணும் லைவ்ல.
ம் ஓகே ஓகே. லைவ் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நல்லவங்களும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம். பேட் கமெண்ட்ஸ்லாம் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்ட்டாங்க. யாராவது திட்டுறாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். என்ன உங்க கமெண்ட்ஸ் எதுவுமே காமிக்கல. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். நீங்க இல்லையா? யாருன்னு தெரியல ஆக்சுவலி, அதனால வரமாட்டேனே சொல்லிட்டாங்க. யார்ட்ட சொல்லிட்டாங்க. நான் ஏன் போடலே கேட்டேன், என்னால லைவ் போட முடியாது, நான் அதுக்கப்புறம் சேனலையும் பார்க்க மாட்டேன், ஒன்றையும் பார்க்க மாட்டேன், நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி கோவமா பேசினாங்க. சரி ஓகே, நீ போட தேவை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க கிளம்பிட்டாங்க, அவ்வளோதான். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். அலைன் கேலா அக்காவை வர சொல்லுங்க ப்ரோ. நான் என்ன பண்றது, நான் ஈவினிங்கே லைவ் போட சொன்னேன், அவங்க போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த வீக்கு ஊருக்கும் வரல, அங்கே ஒர்க் இருக்கு, அதனால வரல. எனக்கும் இங்கே நான் ஒர்க் எடுத்து வச்சிருக்கேன், அதனால சண்டேவும் அவங்க கூட இருக்க முடியாது சொல்லிட்டு அவங்க வரல. நெக்ஸ்ட் வீக் வருவாங்க, அப்பதான் சொல்லணும். நான் வந்து கேட்பேன், நாளைக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். நான் எப்படி லைவ் பார்த்துட்டு இருப்பாங்க, பார்ப்போம். கண்டிப்பாக லைவ்ல இருப்பாங்க, எனக்கு தெரிஞ்ச லைவ் பார்ப்பாங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். யோகி சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மூஞ்சுக்கு ஒரு லைக் ஏதாச்சும் போட்டு போங்க. ஆக்சுவலி நீ லைவ் வர வச்சிங்களே. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சு? என்ன சாப்பிட்டீங்கன்றதுக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னைக்கு இதை சொல்லவே சீக்கிரமா வந்த லைவுக்கு நான் தோசை சாப்பிட்டேன். தோசை டபுள் எம் டப் ரெண்டு முட்டை ஒரு ஆம்லேட்டு, ஓகேங்களா? ப்ளஸ் இப்போ ஒரு டீ சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் வரல? வர கமெண்ட் நீங்கள் பண்ணி வரலையா? இல்லை கமெண்டே வரல பக்கத்து அப்போ ரைட், கமெண்டே வரல எனக்கு. ஓகேவா? கரண் சாப்பிட்டியா இல்லையா? எம்மா நமக்கு நிரல என்ன? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹேம்நாத் குமார்னு ஒருத்தர் வருவார், அவர் ஆளே காணோம், எங்க தான் போனோம் தெரியல. ஹேம்நாத் அவன் முதல்ல என்னன்னு கேட்கணும். வள்ளி ஆண்டி ப்ளீஸ் லைவ் வாங்க சொல்லி பார்ப்போம். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வரட்டும் ப்ரோ. இப்பவும் சொல்கிறேன், அவங்கள வந்து கட்டாயப்படுத்தலாம் லைவ் நான் பேச சொல்ல மாட்டேன் எப்பவுமே. ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு டீ சாப்பிட்டாச்சு, தோசை சாப்பிட்டாச்சு, ஆம்லேட் சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? இப்போ லைட்டாக தண்ணி குடிச்சிருப்போம். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னும் லைவ்ல யாரும் கமெண்டே பண்ண மாட்டீங்களா? நான் தெரியலையா. எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுறீங்களா வள்ளி வரலன்னு? நிம்மதி இந்த பூமியில் இருப்பது சாவுக்கேடு. மாமா அக்காவை எங்க மாமா? அக்கா இதுக்கப்புறம் இந்த சேனல் பக்கம் வரமாட்டேன்னு ஓடிட்டாங்க. வரமாட்டாங்க, நான் வரமாட்டேன். ஏன் ப்ரோ? யோ நான் இருக்கேன், அப்புறம் என்ன உங்களுக்கு? ஓஹோ பாத்தியா பாத்தியா என்ன பேச வைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் மட்டும்தான் லைவ் வந்தேன் தெரியும்ல. கரண் போஸ் என்ன தான் இப்போ நானும் அக்கா வந்தாலும் லைவ் வருன்றீங்க.
கண்டிப்பாக சொல்லிடுறேன். உங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷனா? ஓகே ஓகே, நிம்மதி சொல்லிடுறேன், கண்டிப்பாக சொல்லிடுறேன். என்ன ஆச்சு உங்களுக்கு? உங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷனா? கண்டிப்பாக சொல்லிடுறேன், கண்டிப்பாக சொல்லிடுறேன். திங்கக்கிழமையா? Okay okay okay, sorry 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 sorry, please அக்கா, ப்ளீஸ் அக்கா. லைவ்ல இருந்தால் பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஓ ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஆகுமா? ஓகே ஓகே ஓகே, சரியாயிடும், எதுவும் பயப்படாதீங்க, ஃப்ரீயாக இருங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக சரியாயிடும். பூரணம் குணம் அடைஞ்சு நம்ம லைவுக்கு திரும்ப நீங்கள் வந்து பேசுவீங்க, ஓகேங்களா? இதுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அனுஷியா ஹாய் ஹாய் ஹாய், எங்கே இருக்கீங்க? நிம்மதி, நீங்கள் நிம்மதியாக இருங்க. ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா அனுஷியா? எங்கே